கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட இந்த நாளிலும் கூட இயேசுவின் மீதான நாமத்தில உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளில் நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் அல்லது நமக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் எடுக்கிற விசுவாசத்தின் தீர்மானம் யாருடையதாக இருக்கணும், யாருடையதாக இருந்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வசனம் வருகிறது 1 கொரிந்தியர் 2:4 வசனம். உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு. நம்ம விசுவாசம் எப்படி இருக்கணும்னு சொன்னா, நம்ம அறிவை கொண்டு இதை செஞ்சு அதை செஞ்சு வெற்றி பெற்ற அப்படின்னு சொல்ற காரியத்தை காட்டிலும் எப்படி இருக்கணுமா, தேவனுடைய பலத்துல நிற்கணும். தேவனுடைய பலத்துல நின்னா அப்படின்னு சொன்னா வெற்றி நமக்கு நிச்சயம். தேவனுடைய பலம் நம்மோடு கூட இருக்கும் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன இல்லை, பயம் இல்லை. எதை குறித்தும் நமக்கு பயம் இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். இது அப்போஸ்தலன் பவுல் சொல்லும் பொழுது சொல்றாரு. அது என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீங்க இதுக்கு சாட்சியாக யார் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்து தான். அவருக்கு பயமே இல்லை. அவர் பரலோகத்தை விட்டு இங்க வந்த பிறகு ரோம ஆட்சியின் காலத்துல அவருக்கு ஏற்பட்ட எல்லா சிரமத்தையும் என்ன செய்யல, அவர் பயப்படாம என்ன செஞ்சாரு, எதிர்நோக்கி சென்றாங்க. அது மாத்திரம் இல்லாதபடிக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும், தானியேல் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம், அந்த அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அந்த அரசர் என்ன செய்யறாரு, பாபிலோன் ராஜா பெரிய சிலை எதுரா என்ற இடத்துல என்ன செய்யறாரு, வைக்கிறாரு. வச்சுட்டு அங்க இருக்கிற எல்லாரையும் கூப்பிடுறாரு. அவர் எல்லாரையும் அழைக்கிறாரு. தேசாதிபதிகள், அதிகாரிகள் எல்லாரையும் அழைக்கிறாரு. அதுல யார் இருந்தாங்க, தானியேலுடைய 3 நண்பர்கள் இருந்தாங்க. ஆனா அவங்களுடைய விசுவாசம் பாருங்க, அடிமையாக இருக்கிற அந்த பிள்ளையிடத்துல அவள் எடுக்கிற விசுவாசத்தின் தீர்மானம் எப்படி இருந்துச்சுன்னா தேவ பலத்துல இருந்துச்சு. அவருடைய மனுஷ பலத்துல இல்ல, அது எப்படி இருந்துச்சுன்னா தேவ பலத்துல இருந்துச்சு. அதனாலதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அவங்க சொல்லுகிற வார்த்தைகள், அவங்களுக்கு கொடுத்த கட்டளைகள் என்ன செய்யல, அவங்க என்ன செய்யல, அதற்கு கீழ்ப்படியில. ஏன்னு சொன்னா அவங்களுடைய விசுவாசம் யார் மேல இருந்துச்சுன்னா அவங்க இந்த உலகத்தையே சிருஷ்டித்தவர் மேல இருந்துச்சு. அதனால அவங்க என்ன செய்யறாங்க சொன்னா ரொம்ப தைரியமா என்ன செய்யறாங்க, ராஜாவே நீர் இங்க வச்சிருக்கிற சிலையை நாங்க வணங்க மாட்டோம். எல்லாரும் வணங்குனாங்க. வந்த அதிகாரிகள், அவர் யாருக்கெல்லாம் இன்விடேஷன் கொடுத்து அழைச்சாங்களோ அத்தனை பேரும் அந்த சிலைக்கு முன்பாக வணங்கினாங்க. இவங்க என்ன செய்யல, வணங்கலை. ஏன்னு சொன்னா ஆண்டவர் சொல்லின கற்பனைக்கு பயந்தவர்களாக, கற்பனையை தங்களுக்குள்ள அவங்க என்ன செஞ்சாங்க, வாழ்க்கையில அவங்க அப்பியாசித்தாங்க. என்ன செஞ்சாங்க, என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், நீ அவளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அந்த காரியத்தை என்ன செஞ்சாங்க, அவங்க ரொம்ப நிதானமாக, ஒருவேளை அடிமையாக இருந்தாலும் கூட இந்த சூழ்நிலையில என்ன செஞ்சாங்க, அதை அவர்கள் மறந்து போகல. அவங்களுடைய தீர்மானம், அவருடைய விசுவாச தீர்மானம் எப்படி இருந்துச்சுன்னா ஆண்டவரே உண்மை மட்டும்தான். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், உயர்வானாலும் சரி, தாழ்வானாலும் சரி, வியாதியா இருந்தாலும் சரி, பட்டினியா இருந்தாலும் சரி, எந்த காரியமா இருந்தாலும், அடிமையா இருந்தாலும் சரி, நான் சுவாதீனனா இருந்தாலும் சரி, நான் அதிகாரியாக இருந்தாலும் சரி, அல்லது அரைமட்ட ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் நான் வாழ்ந்தாலும் நான் என்ன செய்யணும், என்னுடைய தீர்மானம் தேவ பலத்தோடு நான் தீர்மானிக்கணும். அப்படி தீர்மானிப்போம் அப்படின்னு சொன்னா யார் நம்ம மத்தியில உலாவுவாங்களா? ஆண்டவர் நம்ம மத்தியில இருப்பார். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கதையை நீங்க வாசித்திருப்பீங்க அப்படின்னு சொன்னா தானியேல் புஸ்தகத்துல எப்படி அவங்க எல்லாரும் தூக்கி போட்டுருவாங்க. அந்த சூளை வந்து ஃபர்ஸ்ட் எரிந்ததை காட்டில 7 மடங்கு அதிகமாக என்ன செய்வாங்க, நெருப்பெடுத்து என்ன செய்வாங்க, அவங்க உள்ள போடுவாங்க. அங்க இருக்கிறவங்க சுத்தி பாக்குறவங்க எல்லாம் சொல்றாங்க, நான்காவதாக ஒரு மனுஷன் உலாவுறாரு, அது யார்? தேவ சாயலை போல இருக்கிறது அப்படின்னு சொல்லி. உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில நாங்கள் ஆண்டவரோடு இருக்கிற நம்முடைய விசுவாசத்தின் தீர்மானம், இல்லை ஆண்டவரை நம்ம விசுவாசிப்போம், எல்லா சூழ்நிலையிலும் தைரியத்தோடு நம்ம இருப்போம் அப்படின்னு சொன்னா அவர் நம் மத்தியில உலாவுவார். எல்லாரும் அதை பார்ப்பாங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதன் மத்தியில யார் வருவா நம்ம கூட? அப்ப நம்மளுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்குது, அது நம்முடைய தீர்மானங்கள் எப்படிப்பட்டதா இருக்குது, ஆண்டவரை நம்ம எந்த இடத்துல வச்சிருக்கிறோம், ஆண்டவர் நம்ம அவர் சொல்ற என்னை விசுவாசித்து என்னை என்ன கேட்டாலும் நான் தருவேன்னு சொல்ற அந்த தேவன் நம்மோடு கூட உலாவி கொண்டு இருக்கிறதுக்கு வல்லவரா இருக்கார். ஒருவேளை நம்ம ஆபத்துல எல்லார் கண்கள் மத்தியில நம்ம என்ன செய்யறோம், நெருப்புக்குள்ள போகிற ஒரு அனுபவமாக இருந்தாலும் கூட அங்கே யார் தான் வந்து நம்மை கூட இருப்பார் அப்படின்னு சொன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட வந்து உங்களை காப்பாற்றுவார். அக்கினிலிருந்து காப்பாற்றுறது ரொம்ப கடினமான ஒரு காரியம். யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, முன் வந்து செய்ய முடியாத ஒரு காரியம். ஆனா அதுல யார் நம்ம கூட இருப்பாரா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட. கடவுள் உங்களோடு கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னா, கடவுள் உங்களோடு கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க அவர் என்ன செய்யணும், விசுவாசிக்கணும். அவர் நீங்கள் விசுவாசித்து உங்களுடைய வாழ்க்கையில எடுக்கிற ஒவ்வொரு தீர்மானமும் ஆண்டவருக்கு பிரியமா இருக்குன்னு சொன்னா அது எந்த சூழ்நிலை ஆனாலும் சரி அவர் என்ன செய்வாரு, உங்களோடு கூட இருப்பார். உங்கள் மத்தியில் அவர் உலாவ வல்லவராய் இருக்கிறார். நம்ம என்ன செய்யலாம், நான்காவது நம்மளுக்கு யாருமே இல்லை, உதவி செய்ய இவங்களுக்கெல்லாம் யாரு இருக்கிறாங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அங்க ஆண்டவர் வந்து நமக்கு உதவி செய்வார். எல்லாரும் கைவிட்ட சமயத்திலும் கூட என்ன செய்வாரு, ஆண்டவர் நான் இருக்கிறேன். அதனாலதான் அவர் சொல்ற, நீ பயப்படாத, கலங்காத, திகையாத. எத்தனை வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுத்துருக்கிறார். அதை எல்லாற்றையும் நம்ம பிடிச்சிட்டு அவர் மேல நம்ம விசுவாசமா இருப்போம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்ய வல்லவரா இருக்கிறார். நம்முடைய பலம் என்னது, ரொம்ப வீக்கா, நம்ம வந்து என்ன செய்யறோம், ரொம்ப பலனற்றவர்களா இருக்கிறோம். ஆனால் நம்முடைய பலத்தினால நம்ம எதுவும் செய்ய முடியாது. நம்முடைய விசுவாசத்தை நம்ம காத்து கொள்ள முடியாது.
ஆனா ஆண்டவருடைய பலம் நம்மோடு கூட இருக்குன்னு சொன்னா நம்ம தானியேலுடைய நண்பர்களை போல நாம என்ன செய்யலாமா? தைரியமாக தீர்மானம் எடுக்கலாம். என்னன்னா, அவரை மாத்திரமே நான் பின்பற்றுவேன். என் வாழ்க்கையில எது நடந்தாலும், மரணமே நேரிட்டாலும், எனக்கு பெரிய வியாதி வந்துட்டாலும் பரவாயில்ல, எது வந்தாலும் நான் என்ன செய்வேன்? அவரை மாத்திரமே நான் சேவிப்பேன், அவருக்காகவே என்ன செய்வேன்? வாழ்வேன் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசத்தோட தீர்மானம் எடுப்போம்னு சொன்னா, தேவ பலத்தோட அதை நம்ம எடுப்போம்னு சொன்னா, அவர் நம்ம மத்தியில் உலாவ வல்லவராக இருக்க. அவர் நம்ம மத்தியில உலாவதற்கு, நம்மோடு கூட துணையாக வருவதற்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார். அதற்கு நாம தான் என்ன செய்யணுமா? இடம் கொடுத்து நீங்க எங்களோட வாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம அவரை அழைத்து நம்முடைய ஒவ்வொரு காரியத்தையும் செய்வோம் அப்படின்னு சொன்னா அவர் நம்மோடு கூட வருவார். நமக்கு என்ன செய்வாரு? நமக்கு ஏற்படுகிற எல்லா சோதனையின் மத்தியிலும் இருந்து நம்மை விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கார். அப்பேற்பட்ட அந்த வல்லமையுள்ள தெய்வத்தை இந்த நாள்ல உங்களோடு கூட அழைத்து கொள்ள நீங்க ஆசையா இருக்கீங்களா, இல்ல வாஞ்சியா இருப்பீங்கன்னு சொன்னா என்னோட கூட ஜெபத்துல சேர்ந்து கொள்ளுங்க. ஆண்டவரே, எங்களுடைய சோதனைகள் மத்தியிலும் எங்களுடைய கஷ்டங்கள் மத்தியிலும் எங்களோடு கூட இருந்து எங்களோடு மத்தியில் நீர் உலாவி எங்களை பாதுகாத்து பராமரித்து வருகிறீர் என்பதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. இது எப்பேற்பட்ட வல்லமை உள்ள தேவன் ஆண்டவரே. அக்கினி சூளை ஆனாலும் சரி, அல்லது ஆழ்ந்த தண்ணீர் ஆனாலும் சரி, கர்த்தாவே, எல்லாற்றின் மத்தியிலும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அப்பேற்பட்ட காரியங்களை அற்புதங்களையும் இந்த வேதாகமத்துல நீங்க பதிவு பண்ணி வச்சிருக்கீங்க கர்த்தா, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதை வாசிக்கிற நாங்கள், இதை கேட்கிற நாங்கள் எல்லோரும் ஆண்டவரே பாக்கியவான்களாக இருக்கிறோம் என நாங்கள் உணர்கிறோம் சாமி. இந்த சத்தியத்தை அறிந்திருக்கிற நாங்கள் உம்முடைய வல்லமையை குறித்தும் உம்முடைய அன்பை குறித்தும் உம்முடைய கிருபையை குறித்தும் நாங்கள் அறிந்து கொள்ள நீங்க கிருபை செய்யுங்க. உண்மை நம்பின பிள்ளைகளை நீங்கள் ஒரு நாளும் கைவிடுவது இல்லை என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் சாமி. எங்களுடைய தீர்மானங்கள், எங்களுடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது என்பதை, எங்களுடைய அன்றாட வாழ்க்கையை நாங்கள் எப்படி பிரதிபலிக்கிறோம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள நீங்களுக்கு கிருபை செய்யுங்க சாமி. சாத்தான் எங்களுக்காக இடுகிற ஒவ்வொரு சோதனையை நீர் அறிந்திருக்கிறீர் சாமி. அதில் நாங்கள் விழுந்து போய்விடாதபடிக்கானவரே நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க சாமி. நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்ளத்தக்கதான ஒரு சிலாக்கியத்தை நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் கெஞ்சி மன்னார். இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருங்க. விசேஷமாக வயதானவர்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த வெப்பத்தின் சூழ்நிலையிலானவரே அவர்கள் தோண்டு போய்விடாதபடிக்கு, அவர்களுக்கு அதிகமான சோதனை வேதனைகள் எதுவும் வராதபடிக்கு அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. மருத்துவமனையில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அவர்களோடு கூட கிருபை இருக்கட்டும் சாமி. இருதய சிகிச்சைக்காக காத்து கொண்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அந்த காரியங்களுடைய கரம் இருந்து அவர்களை வழி நடத்தும் சுவாமி. பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. உடைய ராஜ்யம் அதி சீக்கிரம் இருக்க போகிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் சாமி. ஆங்காங்கே நடக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் பார்க்கும் பொழுது ஆண்டவரே, யுத்தங்கள் எல்லா செய்திகளும் கேட்கும் பொழுது ஆண்டவரே, எல்லாம் வேதத்தில் சொல்லப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறி கொண்டு வருகிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் சாமி. உம்முடைய ராஜ்யம் அதே போல சீக்கிரமாய் வரப்போகிறது விசுவாசிக்கிறோம். அதில் நாங்கள் கெட்டு போய் விடாதபடிக்கு உம்முடைய ராஜ்யத்தை நாங்கள் சுதந்திரிக்கிற ஒரு பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும்படி எங்களுடைய பாவங்கள், குற்றம், குறைகள் எல்லாவற்றையும் ஒரு விசை கூட நீர் மன்னித்து ராஜா, இந்த இரக்கத்தினாலுடைய கிருபையினாலும் நீர் எங்களுக்கு இறங்கி எங்களுக்கு தயவு செய்ய வேண்டுமான பாத்திர கெஞ்சி மன்றாடுகிறோம். நீர் வரும் பொழுது எங்களை நீர் தள்ள வேண்டுமா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.